பவானியில் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா அதிமுக சார்பில் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. ஈரோடு மாவட்டம் பவானி சட்டமன்ற தொகுதியில் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் தற்போதைய பவானி சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் பழைய பஸ் நிலையத்தில் அதிமுக கழக கொடியினை ஏற்றி வைத்து அங்கிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் பவானி அந்தியூர் பிரிவில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கற்பூர தீபாராதனை காட்டி மரியாதை செலுத்தினார். பின்பு அங்கிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதேபோல் காடையாம்பட்டி, குருப்பநாயக்கன்பாளையம், குறிஞ்சி, ஜம்பை உள்ளிட்ட பகுதிகளில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளினை அதிமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடினார். இதில் பவானி நகர கழக செயலாளர் சீனிவாசன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் விஸ்வநாதன், தகவல் தொழில்நுட்ப மண்டல இணைச் செயலாளர் திருநாவுக்கரசு உள்ளிட்ட அதிமுக கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.